Aaha Kalyanam serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம சூர்யாவும் ராஜலட்சுமியும் வந்து maha கிட்ட நடந்துக்கிறத பிடிக்காம நம்ம தாத்தா நான் மாத்திரையும் சாப்பிட மாட்டேன், டாக்டரையும் பார்க்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா suriya மூஞ்சில அடித்த மாதிரி சொல்லிடுறாரு இல்லையா. suriya இந்த விஷயத்த maha கிட்ட கன்வே பண்ணிடுறாங்க. நம்ம maha நான் சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா கிட்ட வந்து எப்படியோ நைஸாக பேசி வந்து பார்த்திங்கன்னா மாத்திரையும் சாப்பிட வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லை, டாக்டரை பார்க்கறதுக்கும் சம்மதம் வாங்கிடுறாங்க நம்ம maha. இதை எல்லாத்தையுமே நம்ம suriya வெளியே இருந்து வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. ஸோ நம்மளால் முடியல, maha சொல்லி தாத்தா கேட்குறாரே அப்படின்னு நம்ம சூர்யாவுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் maha வெளியில் வந்த உடனே நம்ம suriya thanks அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுக்குங்க தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்போ மனசு மாறி என்னையை ஏற்றுக்கிறீங்களோ, என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களோ அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம்னாச்சும் suriya கொஞ்ச நாச்சும் மனசு மாறுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.